Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் krithika tharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம். தங்களுக்கும் liberty tamil நேயர்களுக்கும்.
Kallakurichi கள்ளச்சாராயத்தை குறித்து இப்போ edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பதவி விலக சொல்லி சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் அவர்களோட அம்மா அவர்கள் இருக்கும்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் கள்ளச்சாராயத்தில் நடந்தது. அப்போது எடப்பாடி அவர்கள் அவர்கள் கட்சியில் இருந்திருக்காங்க. அப்ப அவர்கள் அம்மாவை பார்த்து கேள்வி கேட்டிருந்தா, நான் கேள்வி கேட்பது தவறு இல்லை, இது தவறுதான், இதுக்கு பொறுப்பேற்க சொல்வது, ராஜினாமா செய்ய சொல்வது என்பது எதிர்கட்சியின் வேலை. ஆனால் அந்த எதிர்கட்சியின் நாக்கு நாக்கு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு நியாயம். நாங்க தப்பு செய்திருந்தாலும் நாங்கள் இதை ஒத்துக்கிறோம், நீங்க தப்பு செஞ்சிருந்தாலும் ஒத்துங்க அப்படிங்கிற ஒரு நியாயம். மணிப்பூர்ல நம்ம நம்ம நாடு தானங்க மணிப்பூர். அதுக்கு அவர் மோடி ராஜினாமா செய்ய சொல்லி ஏதாவது போராட்டம் பண்ணாரா? இல்ல. ரயில் விபத்து நடந்தது, இத்தனை உயிர்கள் போச்சு, அதுக்கு ஏதாவது ராஜினாமா செய்ய சொல்லி ஏதாவது அறிக்கை கொடுத்தாரா? இல்ல. இப்ப நீங்க ராஜினாமா பண்ண சொன்னா நாட்டில் நடக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அந்தந்த அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும், தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று சொல்வது சரி. நான் இப்ப சொல்வேன், ஏன் அப்படின்னா ரயில்வே அமைச்சர் அப்ப வந்து தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவங்க எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனா நம்மளோட தமிழக முதல்வர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உடனடியா சட்டப்பேரவையில அதை பேசுறாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுறாங்க. அவர் செல்வ பெருந்தகை தலைவர், காங்கிரஸ் தலைவர் என்ன சொல்றாருன்னா, எத்தனாலுக்கும் மெத்தனாலுக்கும் வித்தியாசம் தெரியவங்க எல்லாம் பேச வந்துட்டாங்க. எத்தனால் என்றால் நொதித்து வரக்கூடிய ஒரு விஷயம், அதாவது ட்ரிங்க்ஸ் இருக்கு இல்லையா, ட்ரிங்க்ஸ்ல வரக்கூடிய நொதித்து வரக்கூடிய விஷயம் எத்தனால். மெத்தனால் அப்படிங்கிறது அதுல இருக்கும், விஸ்கி போன்ற விஷயங்கள்ல மெத்தனால் இருக்கும், அது உருவாகி வரும். ஆனா என்ன ஆகும்னா இந்த மெத்தனாலை கலக்குறாங்க. இதுல வந்து அஹ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமா நான் இதோட ஹிஸ்டரிய சொல்லணும் அப்படின்னா, ஹிஸ்டாரிக்கலி மூன் ஷைன் அப்படிம்பாங்க. மூன் ஷைன் அப்படின்னா ஆஹ் வீட்டில் சாராயம் காய்ச்சுவது. ஒயின்லாம் வீட்டுலதான் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சாராயம், ரம் அந்த மாதிரி விஷயங்களும் வீட்டுலதான் காய்ச்சுவாங்க. அது அப்புறம் சட்டப்படி காய்ச்சக்கூடாது அப்படின்னு வந்த பிறகு மூன் ஷைன்னு பேர். ஏன்னா இரவில் யாருக்கும் தெரியாமல் நிலவு ஒளியில் காய்ச்சுவதற்காக அதன் பெயர் மூன்ஷைன் அப்படின்னு. இது சட்டத்துக்கு புறம்பானது என்பது உலகெங்கும் காய்ச்சக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. தமிழ்நாட்டிலையும் கல்லு ஊறுறது, கல்லுக்கான தடை, கள்ளுக்கடை, கள்ளுக்கடைக்கு எதிரான போராட்டங்கள் இதெல்லாம் நடந்தது. நம்ம நாடுன்னு இல்லை, எல்லா உலகம் முழுக்கவே அதீத காலமாக சாராயம் காய்ச்சுவது என்ற கல்ச்சர், ஒயின் ஒயின்ங்கிறது வந்து சாதாரணமா ஒரு குடி குடியோட சம்பந்தப்படாத ஒரு ட்ரிங்க்ஸான ஒரு விஷயம் இருக்கு கல்ச்சுரலி, இந்த இது இருக்கு. ஆனா மெத்தனால் அப்படிங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா, அதை வாங்கி அதீத போதைக்கு கலக்குறாங்க பாத்தீங்களா, அது லிவர் டேமேஜ், இறப்பு, கண் பார்வை போக்குதல், இது மூணும் மெத்தனாலால் நடக்கும். இது அழகா செல்வ பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். மெத்தனாலுக்கும் எத்தனாலுக்கும் வித்தியாசம் தெரியாத மனிதர்கள் இப்படி பேசுகிறார்கள் அப்படின்னு. அவர் அவர் வந்து ஆளும் கட்சியோட நம்மளோட கூட்டணியில இருந்தாலும் மிக அழகாக தன்னோட உரையில குறிப்பிட்டிருக்கார். ஆனா admk என்ன பண்ணாங்கன்னா, கேள்வி நேரம் வரைக்கும் காத்திருக்காம வெளிநடப்பு செய்வது. அப்புறம் எல்லாம் செய்வாங்க, அவங்க எதிர்கட்சியா இதெல்லாம் செய்யணும், செய்யாம இருந்தாதான் தப்பு. ஏன்னா எதிர்கட்சி ஆக்டிவ் எதிர்கட்சி இந்த ஜனநாயகத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா முதல்வர் ஒரு நீண்ட உரை கொடுத்திருக்கார். பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கைதுகள், குண்டர் சட்டத்தில் கைதுகள், பதினாறாயிரம் மேற்பட்ட நடவடிக்கைகள், இப்படி மிகப்பெரிய லிஸ்ட் கொடுக்கிறாரு. அதற்கு மேலும் இந்த kallasarayam என்பது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மக்களிடையே விழிப்புணர்வு இல்லாத ஒரு விஷயம். இப்ப நான் கூட என்னோட பதிவுல போட்டிருக்கேன், உங்க ஊர்ல யாராவது kallasarayam காய்ச்சும் இது இருந்ததுன்னா எங்களுக்கும் சொல்லுங்க, நாங்களும் எங்களோட தெரிஞ்ச சோசியல் ஆக்டிவிஸ்ட் மூலமா நம்மளும் நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா மக்களோட எதிர்ப்பு இல்லாமல் மக்கள் ஆதரவு இருந்ததுன்னா எல்லாமே நடக்கும். ஏன் கண்ணாபுரம் மத்தியில வித்தாங்க அப்படின்னா போலீஸ்க்கு தெரிஞ்சு அது இதுன்னு எல்லாமே இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. போலீஸ்க்கு தெரியாம ஒரு விஷயம் நடக்குதுங்கிறத நம்ம நம்பவே கூடாது. போலீஸ்க்கு எல்லாமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் மக்கள் வாங்குவதனால்தான் விற்கிறாங்க. மக்கள் ஏன் வாங்குறாங்கன்னா, மெத்தனாலால் வரக்கூடிய போதை டாஸ்மாக் சரக்குல வராது. சோ அப்ப டாஸ்மாக் சரக்கு ஏன் மது விலக்கு இல்லாட்டி வந்து வராதுன்னா, உங்களுக்கு சாதாரணமா இருக்கக்கூடிய போதை தான் வந்து அரசு விற்கக்கூடிய டாஸ்மாக்ல விற்க முடியும். அதீத போதையை நீங்க கொண்டு வர முடியாது. சோ அப்ப மது விழிப்புணர்வு கொண்டு வரணும். முதல்ல மது பிரச்சனைகளை நம்ம விஸ்கினா என்ன, ரம்னா என்ன, என்னமோ பெண்கள்லாம் அதை பேசக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லாம விஸ்கினா என்ன இருக்கும், ரம்னா அதுல என்ன இருக்கும், இந்த பிராண்ட்ல என்னென்ன பிராண்ட் இருக்கு, இதோட லேபிள் என்ன, இதோட ஒயின்னா ஒயின்ல என்னென்ன கண்டென்ட், திராட்சை ஒயின் மாதிரி நிறைய விதமான ஒயின் தயாரிக்கிறாங்களே அந்த ஒயின்ல எல்லாம் என்ன இருக்கும், இதுல எத்தனை பர்சன்ட் ஆல்கஹால் இருக்கு, எத்தனை பர்சன்ட் இது வந்து நம்மளுக்கு உடம்பு நல்லது, எத்தனை சதவீதம் குடிக்கணும், எவ்வளவு லிமிட்டடா குடிக்கணும், பர்மிசிவ் அடிட்டிவ்னு போடுவாங்க. நீங்க ஒரு சாக்லேட் கூட நீங்க சாப்பிட்டா உடம்பு கெடுதலாம், ஆனா ஒரு அளவுக்கு தான் சாப்பிடலாம் எல்லாமே. சோ அப்ப எவ்வளவு மதுபானம் குடிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, இந்த மது பற்றிய விழிப்புணர்வு மக்களிடம் போய் சேரவே இல்லை. சும்மா போவாங்க, பாக்கெட்ல வாங்குவாங்க, போதை என்ன குடிக்கணும், போதை மட்டும்தான் அவங்களுக்கு அளவுகோல். இது கெடுதலா நல்லதா, நம்ம லிவர் கெட்டு போகுமா, ஒரு வருஷத்துல கெட்டு போகுமா, ரெண்டு வருஷத்துல கெட்டு போகுமா, இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அதை எதோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, எதோட சே தனியா சாப்பிடணும் அப்படின்னு மது அப்படிங்கிறது வந்து ஒரு நீங்க வந்து காலம் காலமாக வரக்கூடியது. மது விலக்கு அப்படிங்கிறப்ப நீங்க குஜராத்ல பாத்தீங்கன்னா மிக அதீத போதை மருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல தான் இருக்கும். அது பார்டர் இஷ்யூ அது இதுன்னு சொன்னா கூட குஜராத்ல ஏன் இருக்குன்னா மதுவிலக்கு. நீங்க மதுவிலக்கு இருக்கிற மாநிலங்கள்ல நீங்க போதை மருந்தை ஒழிக்கிறது ஈஸி கிடையவே கிடையாது. ஏன்னா பீப்புள் they choose, அவங்களுக்கு மது வேணும்னு நீங்க அவங்க எடுக்கிறாங்க. ஆனா அதை எப்படி தேர்ந்தெடுக்கலாம், எந்த அளவுக்கு தேர்ந்தெடுக்கலாம், எதற்கு மேல் போனால் உடல் உபாதைகள் வரும், எதற்கு மேல் குடிக்க கூடாதுன்னு. அப்புறம் பள்ளி பாடங்கள்ல இதுக்கெல்லாம் உண்மையா நடவடிக்கை எடுக்கணும்னா மக்களுக்கு உள்ள விழிப்புணர்வு மூலமாக மட்டும்தான் நடக்க முடியும். பள்ளி பாடங்கள்ல சொல்லணும், மதுவால் குடும்பத்துல சோசியல் இஷ்யூஸ் என்னென்ன வருது, ஆஹ் ரிலேஷன்ஷிப் இஷ்யூ என்ன வரும், டொமஸ்டிக் வைலன்ஸ் எவ்வளவு அதிகமாகுது, ஃபினான்ஷியலா எவ்வளவு பாதிக்கப்படுவோம், ஆஹ் சோசியல் கனெக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், நம்மளோட வேலைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், ஹெல்த் எந்த அளவுக்கு மோசமாகும் அப்படிங்கிறது எல்லாமே பள்ளிக்கூட பாடங்கள்ல மது பற்றிய விழிப்புணர்வு மிக அதிகமாக இது வேணும். இது எல்லாமே நம்ம சொசைட்டி என்ன பண்ணுது அப்படின்னா, ஆஹ் குடிக்கிறது அப்படிங்கறது வந்து ஒரு தனிப்பட்ட முறையிலையும் குடிக்கிறத கொண்டாட்டமாகவும் இந்த மாதிரியான விஷயங்களால் விழிப்புணர்வுன்னு இல்லாம போயிடுச்சு. எப்படி பெண்களுக்கான குட் டச் பேட் டச்சான விழிப்புணர்வு அதிகமா இருக்கணுமோ அதே மாதிரி மது பிரிவுகள், இந்த எத்தனால் மெத்தனால்லாம் சொல்லுவாங்க, அதோட பிரிவுகள், எது கலந்த ஆபத்து, எது எந்த அளவுக்கு போனா டாக்ஸிக் ஆகும் அப்படிங்கிற விழிப்புணர்வு நம்மளுக்கு மிக அதீதமா தேவை. அப்புறம் உங்க ஏரியால kallasarayam காய்ச்சினா நம்ம கண்டிப்பா காவல்துறையில் நம்ம போன் பண்ணியாவது சொல்லணும். அது ஒரு பேசிக். இப்ப ஒரு குழந்தை பிச்சைக்காரங்க பாத்தீங்கன்னா நான் ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு ஃபோன் ஃபோன் பண்ணாம அந்தாண்ட போக மாட்டேன். குழந்தைக்கு ஒரு சின்ன வன்முறை நடந்ததுன்னா ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு ஃபோன் பண்ணணும். இது மிக அடிப்படை. ஒரு குழந்தைய அம்மா அடிச்சா கூட நீங்க ஃபோன் பண்ணணும். அது அதுதான் உண்மையான விஷயம். அது சட்டப்படி ஒரு குழந்தையை எந்த விதத்திலையும் துன்புறுத்தக்கூடாது. அதே போல் சாராயம், இந்த kallasarayam போன்ற நம்ம போய் டாஸ்மாக் முன்னாடி சட்டப்படி விற்கிறதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ற பெண்கள் கள்ளச்சாராயத்துக்கு எதிராக போராட்டம் பண்றது இல்லை.
ஏன்னா அவங்கள பத்தி பயப்படுறாங்க. சமூகத்துக்கு பயம் இருக்கக்கூடாது. ஒரு தவறுன்னா தட்டி கேட்கக்கூடிய சமூகமா இருக்கணும். அந்தந்த ஏரியால இருக்கிற பெண்கள் அமைப்புகள் கள்ளச்சாராயத்துக்கு எதிரான ஸ்ட்ராங் நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் நாங்க செஞ்சா ஏன் அரசு அப்படின்னா, உள்ளூர் பொதுமக்களோட துணை இல்லாமல், உள்ளூர் காவல்துறை துணை இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. என்னதான் இரும்பு கரம் கொண்டு அடக்கினாலும் உங்க வீட்டுல காய்ச்சறத வந்து கண்காணிக்கிறது கஷ்டம்தான். நீங்க பத்து பேரை கொடுத்து பாட்டி கொடுத்து நீங்க சாராயம் கொடுக்குறீங்களா என்ன கொடுக்குறீங்கன்னு தெரியாது. வேணா மெத்தனால் விற்பனையை இது பண்ண முடியும். ஆனா பேட்டரிக்குள்ள இருந்து அதுக்குள்ள இருந்து இதுக்குள்ள இருந்து போட்டு எடுத்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? சோ இந்த விழிப்புணர்வு கொடுக்கணும். இன்னொன்று, கண்டிப்பா காவல்துறைக்கு தெரியாமல் நடப்பதற்கு வாய்ப்பு மிக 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 கம்மி. அப்படின்னா காவல்துறையில் ஊடுருவி இருக்கும் சிக்கலான ஆட்களை களை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் இந்த அரசுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கு.
இல்லை, இந்த அரசுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து யாரும் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் பேச்சு வருது இல்லையா?
இருக்கலாம், நம்மளுக்கு என்ன தெரியும். ஆனா கள்ளச்சாராயம்காக கெட்ட பேர் வந்து kallasarayam tamilnadu ஃபுல்லா இருக்கிற கள்ளச்சாராய வியாபாரிகள் வந்து கெட்ட பேர் உருவாக்கணும் இல்லை, அவங்க வியாபாரம் தான் அவங்களுக்கு முக்கியம். ஆனா அதிகாரிகள் அலட்சியமாக நடப்பது அப்படிங்கிறது வந்து அரசு கெட்ட பேர் ஏற்படுத்தட்டுமே, இன்னும் ரெண்டு வருஷத்துல எலெக்ஷன் வருது அப்ப பாத்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயமாவும் அவங்களோட மெத்தனமாவும் இருக்கக்கூடும். ஏன் அப்படின்னா நிறைய அதிகாரிகள் நம்மளோட மத்திய அரசுக்கு விலை போய்விட்டார். ஏன்னா ஐபிஎஸ் எல்லாமே மத்திய அரசுல இருந்து வர்றதுனால அது ஒரு மாதிரி அந்த சிஸ்டமே என்ன ஆச்சுன்னா அதிகார சிஸ்டமே வந்து மத்திய அரசுக்கு அடிபணியக்கூடிய சிஸ்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை. தமிழ்நாட்டோட கண்ட்ரோல்ல தான் தமிழ்நாடுக்கான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறோம். ஆனா இது பற்றி நான் கருத்து சொல்வது தவறு. ஏன்னா காவல்துறை பற்றி நான் தவறாகவோ சரியாகவோ சொல்லக்கூடாது. இருந்தாலும் இது வந்து தமிழக அரசு வந்து கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். நாம் நாம் வந்து காவல்துறை வந்து அவநம்பிக்கை கொள்ளுமாறு பேசுவதே தவறு. ஏன் அப்படின்னா நம்ம காவல்துறையை நம்பணும். நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா காவல்துறை தான் உதவுறாங்க. இன்னைக்கு நான் நான் ஒரு one zero nine eight phone பண்ணேன்னா உடனே ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. ஒரு ஏதாவது சிக்கலுக்கு நான் ஃபோன் பண்ணேன், கண்ட்ரோல் பண்றேன்னா எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்றாங்க. ஒரு சைபர் கிரைம்க்கு நான் போனா அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதனால காவல்துறையை நம்ம இகழ்ந்து பேசுவது அப்படிங்கிறது கூடாது. ஆனா காவல்துறையில் இருப்ப இருக்கும் ஒரு விஷயத்தை களையெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம்.
arvindkejriwal அவர்களுக்கு இடைக்கால ஜாமீனானது தடை செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து அவருடைய வழக்குல ஒரு முடிவை காணலாம் அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. ஆனா ஒத்தி வைத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஜாமீனையும் தடை செய்யறாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் arvindkejriwal மனைவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தீவிரவாதி போல் என் கணவரை நடத்துகிறார்கள். ஒரு முதலமைச்சர் முதல் நாள் ஜாமீன் கொடுத்திருக்காங்க, மறுநாள் ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு பிள்ளையா போடுறாங்க.
இது இது என்ன விதமான ஒரு நிரூபிக்கப்படாத ஒரு குற்றத்துக்கு அவரை குற்றவாளி போல், நம்மளோட சட்டமே என்ன சொல்லுது, குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதின்னு. ஆனா நம்மளோட முதலமைச்சரையே அவங்க குற்றவாளி மாதிரி நடத்துறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கொடுமையான விஷயமா தான் பாக்குறேன். திருப்பி இவங்க சர்வாதிகாரத்தனத்தை கையில எடுக்கிறாங்க மைனாரிட்டி அரசு. இந்த மைனாரிட்டி அரசு அரசாங்கம் ஆள விடாம ஆள போகாமல் இருப்பதற்கு தான் இதெல்லாம் செய்யறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த மைனாரிட்டி அரசு காணாமல் போவதற்கான அறிகுறி தான் இந்த சர்வாதிகாரம்.
இல்ல, தீர்ப்பு வழங்கலை அப்படின்னும் போது அதுக்கு கால தாமதம் ஆகுது அப்படின்னும் போது ஒரு ஜாமீனானது கொடுக்கலாம் இல்லையா? அதுக்கே அமலாக்கத்துறை வந்து இப்படி ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க, நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஜாமீன் மனு தீர்த்தம் அதுதான் மைனாரிட்டி அரசோட சர்வாதிகாரம். மெஜாரிட்டி இருந்தப்ப சர்வாதிகாரத்தை கூட ஒத்துக்கலாம், மைனாரிட்டிக்கு இந்த சர்வாதிகாரம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. இதற்கு மக்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். டெல்லியில ஏழு ஏழு எம்பிகளை கொடுத்த மக்கள் தான் அவரோட முதலமைச்சர்களை மேல் நடவடிக்கும் சர்வாதிகாரி போக்கை கண்டித்து அதை ஓட்டு கூட போடாத மக்கள் தான் இதற்கு காரணம். எப்போதுமே சொல்லுவாங்க, மக்களுக்கு பொறுப்பு இருக்கணும். அவங்களுக்கு பொறுப்பு இல்லையா இவங்களுக்கு பொறுப்பு இல்லையான்னு கேட்கறதுக்கு முன்னாடி மக்களுக்கு எங்க போச்சு புத்தி? ஏழு எம்பிகளை போய் தூக்கி கொடுத்துருக்காங்களே ஒரு சர்வாதிகார ஆட்சிக்கிட்ட, கொஞ்சமாவது டெல்லி மக்களுக்கு மரியாதை உணர்வு வேண்டாமா? தங்களோட முதலமைச்சர் ஜெயிலுக்குள்ள இருக்காரு, அவருக்கு எதிரான ஒரு அரசுக்கு ஓட்டு போட்டிருக்காங்களே, அந்த மரியாதை உணர்வு எங்க போச்சு? நான் எல்லா பேட்டியிலையும் கேட்பேன், மக்களுக்கு எங்க போச்சு புத்தி? நம்ம கேட்காத வரைக்கும் ஆட்டம் அதிகமா தான் இருக்கும். இப்பயும் சொல்றேன், டெல்லி மக்கள் கேட்காத வரைக்கும் அவங்களோட முதலமைச்சர், நம்ம தமிழ்நாட்டுல நம்ம முதலமைச்சர் மேல கை வச்சிட முடியுமா அவ்வளவு ஈஸியா? ஆந்திரால முடியுமா அவ்வளவு ஈஸியா? தெலுங்கானால முடியுமா அவ்வளவு ஈஸியா? கர்நாடகால முடியுமா? ஏன்னா மக்கள் விடமாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு தன்மான உணர்வு இருக்கு. டெல்லி மக்களுக்கு அது குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்க கருத்துக்கும் உங்க நேரத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.